Tamil Nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தருமபுரி பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் மகளிர் விடியல் பயணத்திட்ட பயன்பாட்டிற்காக இருபது புதிய நகர பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தமிழகத்திற்கு நிதி ஒதுக்க மத்திய அரசுக்கு மனம் இல்லை. மு க ஸ்டாலின் பேசும்போது தமிழ்நாட்டின் முக்கிய கோரிக்கையாக இருக்கும் மெட்ரோ ரயில் போன்ற திட்டங்களுக்கு கூட நிதி ஒதுக்க மத்திய அரசுக்கு மனமில்லை, நல்ல குணமில்லை, பாடம் கற்றுக்கொள்வதற்கு நினைப்பும் இல்லை. தங்களின் பத்து வருட காலத்தில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பெரிய திட்டமும் செய்யவில்லை. ஒன்றிய அரசு என்பது விருப்பு வெறுப்புகளை கடந்து அனைத்து மக்களுக்குமான பொதுவான அரசாக செயல்பட வேண்டும் என்பதை இனியாவது அவர்கள் உணர வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். தேவர், நாடார், கோனார், தேவேந்திரர் மீது திருச்சி மாவட்ட எஸ் பி வருண்குமாருக்கு பிறப்பு வெறுப்பு. அதனால் அவர்களுக்கு எதிராக செயல்படுகிறார். அவர் சாதி வெறுப்புடன் செயல்படுகிறார் என்பதற்கு ஆதாரம் உள்ளது. சாட்டை துரைமுருகனை குறிவைத்து திருச்சி மாவட்ட எஸ் பி வருண்குமார் செயல்படுகிறார் என்று சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எதிர்பார்க்கும் வகையில் வலுவான கூட்டணியை அமைப்போம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி கிடையாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். நீதிபதிகள், நீதித்துறை அதிகாரிகளுக்கு சம்பளம், பண பலன்கள் அளிக்காத விவகாரத்தில் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களின் தலைமை செயலாளர், நிதித்துறை செயலாளர் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நேரில் ஆஜராக உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீட் தொடர்பான மனுக்கள் மீது இன்று விசாரணை நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்றம் வருகிற பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தது. பெற்றோர், மாமனார், மாமியாருடன் நேரம் செலவிட நவம்பர் மாதம் இரண்டு நாட்கள் சிறப்பு விடுமுறையை அசாம் மாநில அரசு அளித்துள்ளது. மணிப்பூர் விவகாரத்தை காங்கிரஸ், இந்தியா கூட்டணி கட்சிகள் பாராளுமன்றத்தில் எழுப்பும் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். உக்ரைனில் உள்ள மருத்துவமனை மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியதால் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறும் குழந்தைகள் பாதிப்படைந்து உள்ளனர். இஸ்ரேல் காசா மீது தாக்குதலை தீவிரப்படுத்திய நிலையில் பொதுமக்கள் உடனே வெளியேற இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாகிஸ்தான் சென்று சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியா விளையாட வாய்ப்பில்லை என தகவல் வெளியாகியுள்ளது.